மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல்ல வந்து என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம அலசி ஆராய போறோம்?
கண்டிப்பா தினேஷ், அதாவது அரசியல் வந்து கடல் மாதிரி நம்ம நான் சொல்லிட்டே இருப்போம்.
ஆமா
அதுல வந்து நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு. பழைய விஷயங்கள் கூட கிடையாது, வந்துட்டே இருக்கு. இருக்கிறத வந்து புதுப்பிக்கிற மாதிரி நம்மளோட கட்சிக்காரங்களும் சரி எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ அந்த வகையில பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி இதை பத்தி பேசியிருக்கோம். என்ன அப்படின்னா, போதைப் பொருள், கள்ளச்சாராயம், இதுல நிறைய பேர் இறந்து போனாங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா
இதை தாண்டி அந்த போதைப் பொருளோட அந்த தலைமையகம் அது வந்து எங்க இருந்து ஃபர்ஸ்ட் வருது தமிழ்நாட்டுக்கு, யார் இதில் கொண்டு வந்து இங்க சேர்க்கிறாங்க, எதனால இங்க இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றப்போ அதோட மூல காரணமே குஜராத் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க.
ம்
அது நம்மளுக்குமே தெரியும், மக்களுக்குமே தெரியும். சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது மோடி வந்து அதை பத்தி எல்லாம் விட்டுட்டு மத்த விஷயங்கள்லாம் எதுவும் எடுத்து பேசிட்டு இருக்காராமே.
ஆமா, அந்த விஷயம் நானும் பார்த்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாகவே போதைப் பொருட்கள் வந்து அதிகமாக ஆயிடுச்சு.
அதிகமா இருக்கு. ஆமா,
ஸோ இதெல்லாம் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தானர்களே வந்து வந்து குஜராத்தில் வந்து என்ன பண்றாங்க, போதைப் பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ற அளவுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தலைமையிடம் வந்து வந்து குஜராத் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, murasoli நாளிதழ் வந்து என்னன்னா இந்த செய்தியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
வெளியிட்டு இருக்காங்க.
ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, போதைப் பொருளை முற்றிலுமா தடுக்கணும், இந்த போதைப் பொருட்கள் இல்லாத india அப்படின்ற தலைப்புல மாசம் மாசம் வந்து மனதின் குரல் அப்படின்ற மாதிரி பேசுவார்ல, வானொலியில காணொலியில எல்லாம் பேசுவார்ல, அது மாதிரி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா மனஸ் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்காராம்.
ஆமா, மங்கி பாத். ம் ம்
இதன் மூலியமா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, போதை இல்லாத இந்தியாவை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காரு. ஸோ இதை வந்து நிறைய பேர் என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, அதாவது அவர் சொன்ன முன்னெடுப்புகள்லாம் வந்து ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான், ஓகே, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்
போதை இல்லாத தமிழ்நாடு, போதை இல்லாத குஜராத், போதை இல்லாத பஞ்சாப், இது மாதிரி இந்த மாநிலங்கள்ல முழுதும் இந்தியாவிலே போதைப் பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா,
அந்த முன்னேற்பாடுக்கு வந்து நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு தலையிடமா இருக்கிற குஜராத்ல முதல்ல போயிட்டு அவர் இந்த முன்னெடுப்புகளை முதல்ல அங்க வந்து கிளீன் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில சர்வே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏன் குஜராத்ல வந்து போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு, போதைப் பொருட்கள் வந்து குஜராத்ல இருந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு சர்வேவும் வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2023 டிசம்பர் 13ஆம் தேதியில மாநிலங்களவையில் வைக்கப்பட்ட அறிக்கையின்படி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 28 மாநிலங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா போதைப் பொருட்கள் புழக்கம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதிகமா இருக்கு,
குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா 2017ல இருந்து 2021 இந்த காலகட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் வந்து குஜராத்ல வந்து கைப்பற்றிருக்காங்களாம்.
உற்பத்தி ஆயிருக்கு. ஆமா.
அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய என்ன பண்ணிருக்காங்க, 550 மில்லியன் டாலர் வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க குஜராத்ல வந்து பொருட்கள் வந்து போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்திருக்கு.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய டேட்டா பேஸ் கொடுத்திருக்காங்க. அந்த டேட்டாஸ் படி பார்த்தீங்கன்னா குஜராத் மாநில கடற்பகுதியில ஒரு கப்பல்ல இருந்து 1500 ஹெராயின் இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகள் 2017ஆம் ஆண்டு கைப்பற்றினர். இந்த ஹெராயின் மதிப்பு டாலர் வந்து கிட்டத்தட்ட $550 மில்லியன் இருக்கும் அப்படின்னு அந்த கடலோர காவல்படை வந்து தெரிவித்திருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம 2021ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் உள்ள முந்திரா துறைமுகத்துக்கு 21,000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் வந்திருக்கிறது. 2022ஆம் ஆண்டு கஞ்சா, மெத்தாம்பெடமைன் மற்றும் ஹெராயின் போன்ற போதைப் பொருட்கள் 760 கிலோ கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் மதிப்பு சர்வதேச மார்க்கெட்ல வந்து 2000 கோடி கிட்ட போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து 2022 2023 ஆண்டுல குஜராத்தில் உள்ள 25 மாவட்டங்களிலிருந்து 4000 கோடிக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் வந்து பறிமுதல் செய்திருப்பா அந்த மாநில அரசே வந்து சொல்லியிருக்கான். இதை தவிர்த்து கடந்த பிப்ரவரி மாதம் வந்து 3300 எடை கொண்ட கிட்டத்தட்ட வந்து போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றுவாங்க. இந்த மதிப்பு வந்து 2000 கோடி கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
இதை சார்பா 5 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 5 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க தான் இந்த 5 பேரும்.
ம்.
ஸோ பாகிஸ்தான்ல இருந்து ஈஸியா வந்து குஜராத்ல வந்து போதைப் பொருட்களை வந்து விற்பனை செஞ்சிடலாம், கடத்திடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. அது மாநில அரசே ஒரு சில சர்வேலாம் கொடுத்துருக்கு.
ம்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து குஜராத்ல வந்து பயங்கரமா வந்து போதைப் பொருட்கள் வந்து புழக்கமாகுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, அந்த போதை தடுப்பு காவல்துறை எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து குஜராத்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்களா. அதாவது போதைப் பொருள் வந்து எதனா அந்த ஒரு இடத்துல இருந்து வருதுன்னா அதை உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உடனே டிஸ்ட்ரிபியூட் டெல்லி, மற்ற பஞ்சாப் இது மாதிரி மாநிலங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆய்வறிக்கை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து குஜராத்ல வந்து போதைப் பொருட்கள் புழக்கம் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு மற்ற மாநிலங்கள்ல வந்து போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல வந்து போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு, போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு என்று பாஜக காரங்க வந்து குரல் எழுப்புறாங்க.
அதிகமா இருக்கு. ஆமா.
ஆனா பிரதமர் மோடி ஆண்ட குஜராத் மாநில முதலமைச்சரா ஆண்ட குஜராத் மாநிலத்திலேயே, அவர் பிறந்த குஜராத் மாநிலத்திலேயே இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கான தலைமையிடமா இயங்கியிருக்கு. முதல்ல அந்த மனாஸ் என்ற முன்னெடுப்பை வந்து குஜராத்ல செயல்படுத்தி அங்க கிளீன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க மற்ற மாநிலங்களை நீங்க கை காட்டலாம் அப்படின்ற மாதிரி வெட்ட வெளிச்சமும் உரிச்சு காட்டிருக்கு இந்த செய்தி.
கண்டிப்பா. அதாவது பாஜக என்னெல்லாம் செய்யல, எதுதான் செய்யல அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்ப இந்த அளவுக்கு ஒரு ஒரு உயிரை கொல்லக்கூடிய ஒரு விஷயம், அந்த போதைப் பொருள் ஒரு குடும்பத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் அதையே வந்து ஊக்குவிக்கிறது வந்து அந்த மாநிலம் தான், அவர் இருக்கிற அந்த இடம் தான். ஸோ இதுக்கு நம்ம என்ன சொல்றது அப்படின்னே வந்து தெரியல. ஸோ இன்னும் அவங்க என்னென்ன பண்ண போறாங்க, இன்னும் எது எதுக்கெல்லாம் தலைமையிடமா வந்து வடநாடு இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி தினேஷ், இதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பேங்க்ல எவ்வளவு காசு போட்டாலும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கே. பேங்க்ல வந்து போட்டா சேஃபா இருக்கும்னு தானே சொல்லுவாங்க, ஆனா குறைஞ்சிட்டே இருக்கு, ஏனே தெரியவே இல்லை, என்னையே கண்டுபிடிக்க முடியல.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
மினிமம் பேலன்ஸ் வந்து ஆமா 5000 அப்படிலாம் சொன்னாங்க. நம்மளால 5000 ரூபாய் எங்கன்னா மெயின்டைன் பண்ண முடியுமா?
இப்போ எஸ்பிஐ பார்த்தோம்னா 5000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாங்க. பட் என்னால முடியல.
அப்படியா? அந்த மினிமம் பேலன்ஸ் அதுல இருந்து மட்டும் நம்ம மத்திய அரசுக்கு வந்து எவ்வளவு வந்து இந்த பெனால்ட்டின்னு சொல்லிட்டு நம்ம போடுற அமௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போடுற காசுலாம் என்ன பண்ணுவாங்க, பெனால்ட்டி எடுத்துப்பாங்க.
ஆமா, அத புடிச்சிடுறாங்களே. ஆமா ஆமா. ம்
ஸோ இது மூலியமா வந்து 2019ல இருந்து 2020 இந்த 5 ஆண்டு காலத்துல மட்டும் மத்திய அரசு வந்து நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிகள்ல இருந்து கவர்மெண்ட் பேங்க்ல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8,500 கோடி ரூபாய் வந்து வசூல் செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம ராகுல் காந்தி மக்களவையில புட்டு புட்டு வச்சிருக்காரு நம்ம மத்திய அரசை பத்தி.
ம் ம். எப்படி இப்போ அந்த பேங்க் பேலன்ஸ் மினிமம் நம்ம மெயின்டைன் பண்ணாம அவங்க புடிச்ச காசு மட்டும் 8500 கோடி.
8,500 கோடி. ஆமா, அது மட்டும் 8,500 கோடி வந்திருக்கு.
பா. ம்
என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, இந்த நேஷனலைசம் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வந்து 500 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நீங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும்.
ம் ம்
அது வந்து நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க அப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா உங்களுக்கு பெனால்ட்டி அமௌண்ட் போட்டு நீங்க எதனா அமௌண்ட் நீங்க போடும்போது அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க.
ம்
ஸோ மினிமம் பேலன்ஸ் வந்து கம்பல்சரி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கு.
ம் ம்.
ஸோ அதுல வந்து மினிமம் பேலன்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா.
இப்போ நீங்க குறிப்பா எடுத்துட்டீங்கன்னா ஒரு பணக்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மினிமம் பேலன்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. இந்த நடுத்தரில் இருக்கிறவங்க ஏழை மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கிற ஒரு 500 ரூபாய் கூட நம்மளுக்கு எதனா எடுத்த ஒரு செலவுக்கு ஆகும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவங்க எடுப்பாங்க.
ம். ஆமா. யூஸ் பண்ணிப்பாங்க.
ஸோ அதனால வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மினிமம் பேலன்ஸ் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 8,500 கோடி ரூபாய், அதாவது 2019ல இருந்து 2020 வரைக்கும் இந்த காலகட்டத்துல, ஆமா, நீங்க வந்து மறைமுகமா உங்க காசை வந்து மத்திய அரசு வந்து இப்படி எடுத்திருக்காங்க அப்படின்றது தான் ராகுல் காந்தி வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு.
ம். நம்மளோட காசை அப்படி புடிச்சு வச்சிருக்காங்க. ம் ம்.
இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, ஏழை மக்களை நடுத்தர மக்களை வந்து வயிற்றுல வந்து இது மாதிரி அடிக்கிறீங்களே, இதுவே நீங்க கார்பரேட் கம்பெனிங்களுக்கு கொடுத்த கடன் எத்தனை ஆயிரம் கோடி கடன்லாம் வந்து நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கீங்க.
ஆ. ம்
அதாவது ஒரு லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, 20,000 கோடி இந்த மாதிரி வந்து கடன்களை வந்து நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கீங்க. ஆனா ஏழை வயிற்றுல நீங்க அடிக்கிற மாதிரி தான் அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி 8,500 கோடி ரூபாய் வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, பெனால்ட்டின்ற ஒரு பேர்ல வந்து என்ன பண்ணிருக்கீங்க, இது திறந்திருக்கீங்க.
ம் ம்
அந்த பெனால்ட்டி அப்படின்ற ஒரு கதவை நீங்க திறந்து மக்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு கொள்ளை முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவா புட்டு புட்டு வச்சிருக்காராம்.
ம்
இது மட்டும், அதாவது நீங்க பேங்க்ல வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணல அப்படின்றது மட்டும் தான் இவ்வளவு தொகை. இது அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம் கார்டெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களே, ஒரு பேங்க்ல வந்து மினிமம் 3 வாட்டி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் மந்த்லி.
ம். ஆமா. ம்.
அது தவிர்த்து அதர் பேங்க்ல வந்து நீங்க யூஸ் பண்ணா அதுக்கு ஒரு பைசா நீங்க வந்து நீங்க சார்ஜ் பிடிப்பாங்க.
ஆமா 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 புடிக்கிறாங்க. ஏன்னா அதே பேங்க் ஏடிஎம் நான் எங்க தேடி போக முடியும்?
ஆமா ஆமா, ஏன்னா வந்து அப்படி அப்படி ஒரு சூழ்நிலை நம்மளை உருவாக்கி வச்சிருக்காங்க பேங்க்காரங்க வந்து.
இருக்கிறதுல தானே எடுக்க முடியும். ம்.
இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, அதே போல நீங்க காசு வந்து டெபாசிட் பண்றீங்களே, டெபாசிட் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நீங்க டெபாசிட் பண்ணணும்.
ஆமா. ம்
அதுக்கு மேல டெபாசிட் பண்ணா அதுக்கு ஒரு சார்ஜஸ் எடுப்பாங்க.
ம்.
உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் விழுதுல, அந்த பணத்துக்கு வந்து குறிப்பிட்ட அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து பணம், அதுக்கு மேல விழுந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பெனால்ட்டி ஒரு அமௌண்ட்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு நபர்கிட்ட வந்து இந்த மாதிரி அவ்வளோ வந்து பேங்க்காரன் வந்து கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி தெள்ள தெளிவா புட்டு புட்டு வச்சிருக்காரு.
ஓ. ம்.
ஸோ இந்த நடைமுறைகள்லாம் நீங்க மாற்றப்படணும் அப்படின்ற மாதிரி தான், அதாவது ஏழை மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்காக ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ம். இப்பதான் எனக்கு அந்த காணாம போறதுக்கான அர்த்தமே தெரியுது. அப்ப மொத்தமா போய் அங்க மத்திய அரசு கிட்ட சேர்ந்து போயிருக்கு.
ஆமா
சாமானிய மக்களோட அந்த சின்ன சின்ன காசை புடிச்சு வச்சு இந்த 8500 கூட வச்சிருக்காங்க. அப்பா.
ஆமா, அப்படி எடுத்து கூட திருப்பி அவங்க மக்களுக்கு செலுத்துறாங்கன்னா இல்ல, மக்களுக்கு செலுத்துறது இல்ல, இன்னும் மேல சுமையை தான் கொடுக்குறாங்க. கேஸ் விலை ஏத்துறாங்க, பெட்ரோல் விலை ஏத்துறாங்க, டீசல் விலை ஏத்துறாங்க. ஸோ அது இது மாதிரி வரிகளை சுமத்தி நம்ம மேல இன்னும் சுமைகளை தான், வரி சுமைகளை தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, அழுத்தத்தை கொடுக்குறாங்கன்றத நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா ஒரு ஐப்ரோ கட் பண்ணா கூட அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போட்டு பில்ல குடுக்குறாங்க இப்பெல்லாம் கையில.
உங்க பிரச்சனை உங்களுக்கு.
ஆமா. அப்புறம் தினேஷ், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தினமும் நாடாளுமன்றம் அவை கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமா
சோ அதுல வந்துட்டு மோடி வந்து ஜாதி பத்தி எப்பவுமே அவர் தான் அதெல்லாம் பேசுவார் அதிகமா. ஆனா அப்பெல்லாம் யாரும் எதுவுமே சொல்லல. இப்ப வந்து ராகுல் காந்தி அதை எடுத்து உரைச்சதுக்கு, அதாவது அவங்க பேசுனதுக்கு எடுத்து பதில் சொன்னதுக்கு அவங்களுக்கு வந்து ஏதோ நோட்டீஸ் தீர்மானம் எல்லாம் கொடுத்திருக்காங்களாமே, உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி. அது என்ன உரிமை மீறிட்டாங்களா?
ஆமா, என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, நம்ம நாடாளுமன்றத்துல வந்து ராகுல் காந்தி வந்து பயங்கரமா வந்து கேள்வியெல்லாம் எழுப்பிட்டு வந்தார்.
ஆமா, எப்பவுமே கேட்பாரு.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய வந்து கேள்விகள்லாம் எழுப்பினாரு.
ம்.
சமீபமா மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, இதுல வந்து என்னன்னா நிறைய பேருக்கு வந்து நிதி ஒதுக்கல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்தது.
ம். ம்.
நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து நிதியெல்லாம் ஒதுக்கல அப்படின்ற மாதிரி விஷயம் இருந்தது.
ம்.
ஸோ இது ராகுல் காந்தி வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்.
என்னன்னா, அதாவது என்னன்னா மத்திய அமைச்சர் வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி அல்வா கின்ற ஒரு வழக்கத்தை வந்து வச்சுட்டு இருக்காங்க நம்ம நிர்மலா சீதாராமன்.
ஆமா, ஆமா.
அப்படி இந்த வருஷம் அல்வா கின்ற பொழுது பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து அதிகாரிகள்லாம் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த அதிகாரிகளை வந்து ஒருத்தர் கூட ஓபிசி பிரிவினரோ தலித் பிரிவினரோ இல்ல பழங்குடியினர் பிரிவினரோ யாருமே இல்லையே. ஸோ இதுலயே வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு ஜாதி அரசியல் வந்து நீங்க முன்வைக்கிறீங்க, நீங்க இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்து நம்ம நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணாங்க, தலையிலலாம் அடிச்சுனாங்க.
ஆமா.
அந்த வீடியோலாம் பயங்கரமா வைரல் ஆச்சு. ஸோ ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, நிச்சயமா இந்தியா கூட்டணி அமைஞ்ச பிறகு கம்பல்சரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நிச்சயமா நடத்தப்படும் அது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார்.
ம்.
ஸோ இது வந்து பயங்கரமா வந்து நான் ஆப்போசிட்ல இருக்க, அதாவது ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களுக்கு வந்து பொறுத்துக்க முடியல. ஏன்னா ராகுல் காந்தி அவ்வளவு ஃபயரா பேசுனதுனால அவங்களுக்கு வந்து பொறுத்துக்க முடியல.
ம், ம்.
இதனால அனுராக் தாக்கூர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு எழுந்து திடீர்னு ஒரு பதிலடி கொடுத்தாரு.
ம்.
என்ன பதிலடி கொடுத்தாருன்னா, அதாவது பாஜக சேர்ந்த அனுராக் தாக்கூர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதாவது ஜாதியை பத்தி தெரியாதவங்க எல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க, இது கேட்கறதுக்கே வந்து வியப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ராகுல் காந்தி பேசி முடிச்சோடனே இவர் பேசி வந்து பதிலடி கொடுத்தாரு.
ம், ம். ம்.
உடனே ராகுல் காந்தி என்ன சொன்னார்னா, நீங்க என்ன வந்து எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலைப்பட மாட்டேன், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நாங்க நிச்சயமா இதே நாடாளுமன்றத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுன்ற சட்டத்தை நாங்க கொண்டு வருவோம், அதை நீங்க பார்க்க தான் போறீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி பதிலடி கொடுத்தாரு.
ம். ம். ம்.
உடனே அனுராக் தாக்கூர் தான் சொன்னாரு, நான் உங்களை வந்து நான் மீன் பண்ணி சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
சோ இந்த உரையாடல்கள் பார்த்தனால ராகுல் காந்தி பேசின பிறகுதான் இவர் பதிலடி கொடுத்திருக்காரு. சோ நீங்க டைரக்டா ஒரு பேர் சொன்னார்னா பேர் சொல்லணும்னு அவருக்கான பதிலடி தானே இது.
ஆமா.
சோ இது மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. சோ இந்த வீடியோ வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, மோடி வந்து என்ன பண்ணாரு, சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருந்தார்.
ம்.
ஸோ இதை பார்த்த காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணாங்க, கண்டிப்பா வந்து உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுக்கணும், அது எப்படி நாடாளுமன்றத்துல ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேல உரிமை மீறல், அதாவது அனுராக் தாக்கூர் பேசுனதுக்காகவும் சமூக வலைதளங்கள்ல பிரதமர் மோடி அதை வெளியிட்டதுக்காகவும் உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களாம்.
ம்.
அது மாத்திரம் இல்ல, ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு செயலை வந்து பிரதமர் மோடி வெளிதளங்கள், அதாவது சமூக வலைதளங்களை வெளியிட்டு இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான ஒரு அரசியல் நடத்துறாரு அப்படின்ற மாதிரி ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இதுவே வந்து பாஜக செய்யாம நம்ம காங்கிரஸோ இல்ல இந்தியாவிலும் கூட்டணி யாருன்னா செஞ்சாங்கன்னா உடனே என்ன பண்ணிருப்பாங்க, பொங்கி எழுந்திருப்பாங்க, அங்கங்க புரட்சிகள் வெடிஞ்சிருக்கும், வன்முறைகள்லாம் வெடிச்சிருக்கும்.
ஆ. ஆமா. பயங்கரமா. ம். ம்.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜக எல்லாம் வரிஞ்சி கட்டின்னு போயிருப்பாங்க.
நியாயமா இதுன்ற கேள்விகள் எழும்பியிருக்கும்.
ஆமா, உடனே வரிஞ்சு கட்டின்லாம் போயிருப்பாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவரை இந்த அளவுக்கு கீழ்தனமா பேசணுமா, அது ஒரு சமூகத்தை வச்சு இது மாதிரி பேசணுமா, ஜாதியை வச்சு இது மாதிரி பேசணுமா அப்படின்ற ஒரு அரசியல் நாகரிகம், அவை நாகரிகம் கூட தெரியாத பாஜக எம்பியை யாரும் இது வரைக்கும் பாஜக சைட்ல இருக்கிறவங்க யாரும் கண்டனம் தெரிவிச்சல.
ம்.
நம்ம கனிமொழி அவங்களாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
இந்தியா கூட்டணி கட்சி ஆளும் தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா வந்து கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா உரிமை மீறல் நோட்டீஸ் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. சோ இது எந்த அளவுக்கு விரிவடையும் அப்படின்ற மாதிரி பார்த்தலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா குறிப்பா சிவன் போட்டோ வச்சு நம்ம ராகுல் காந்தி வந்து விலக்கி பேசியிருந்தாரு.
ஆமா. ஆமா. எல்லாமே விளக்குனாரு.
அதை உடனே என்ன பண்ணாங்க பாஜக காரங்க அங்கங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்து மதத்தை வந்து தப்பா பேசிட்டாரு அப்படின்னா ஒரு உருவம் எரிக்கிறது, போராட்டம் நடத்துது, கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றது, கண்டனங்கள்லாம் தெரிவிச்சு அப்படியே எழும்பி கொதிச்சு எழுந்தாங்க.
ம். ஆமா.
இதுவே பாஜக இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொன்னாலும் ஆள் அட்ரஸே காணோம். ஒரு பாஜக, நம்ம தமிழ்நாடு பாஜக கூட ஆளை காணோம்.
ம்.
என்னப்பா ஒரு அவை நாகரிகம் தெரியாம கூட இந்த அளவுக்கு உங்க எம்பி இது மாதிரி பேசுறாரு, ஒரு எதிர்கட்சி தலைவர் இது மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து என்ன பண்ண ஒரு இதுவும் கேட்கவே இல்லை, எதுவுமே இது பண்ணல.
ஆமா.
இதை சைலண்ட் அப்படியே மூடி மறைக்கிறாங்க. ஆனா இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நிச்சயமா இதற்கான விளைவுகளை பாஜகவும் பாஜகவும் கூட்டணி கட்சி தலைவர்களும் நிச்சயமா சந்திக்க போறாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ம். கண்டிப்பா தினேஷ். அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபேவரா அரசியலையும் சரி எல்லாத்தையும் மாத்திப்பாங்க. ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு எது ஃபேவரோ அதுதான் சட்டம், இதுதான் இப்படிதான் இருக்கு அதுல அப்படின்ற மாதிரி வந்து மாத்திடுவாங்க.
நிச்சயமா.
சோ இதை தாண்டி தினேஷ் இன்னொரு முக்கியமான விஷயம், புது விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
நம்ம இது வரைக்கும் இதை பத்தி வந்து பேசினதே இல்லை, மக்களுமே நம்ம பேசி கண்டிப்பா கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சுஜித்ரான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
நல்ல குரல் வளம், ஆமா, பாடகி.
நல்ல பாடகர், ஆர்ஜே. ஓகே.
ஆமா, அவங்க பேசினா ஸ்வீட்டா இருக்கும், கேட்டுட்டே இருக்கலாம். பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாட்டாத சர்ச்சைகளே கிடையாது, சிக்காத விமர்சனங்களே கிடையாது, அப்படி வந்து சிக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்
சோ அந்த வகையில இப்ப ரீசெண்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னோட மாமியார் வந்து அனாதை குழந்தைங்க எல்லாம் விக்கிறவங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. பட் அது என்ன விஷயம் தினேஷ்?
அது எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுசித்ரா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் முன்னாள் காதலர் கார்த்திக் குமார் இருக்கார்ல ஆக்டர், அவர் வந்து என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணியிருந்தாங்க.
ம். ம். ஆமா. ம்.
இவங்களுக்குள்ள சுமூகமாக தான் லைஃப் எல்லாம் போயிருந்தது.
ம்.
திடீர்னு நீங்க பார்த்தீங்கன்னா 2016 இவங்க வந்து பொங்கி எழுந்தாங்க.
ம்.
அதாவது நடிகர் தனுஷை பத்தியும் கார்த்திகை பத்தியும் த்ரிஷா பத்தியும் என்ன பண்ணாங்க, சுச்சி லீக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எக்ஸ்தலாவில பக்கத்துல சுச்சி லீக்ஸ்ன்ற ஒரு பேஜ்ல வந்து என்ன பண்ணாங்க, அந்தரங்க வீடியோலாம் வந்து என்ன பண்ணாங்க, பதிவிட்டாங்க.
ஆமா. ம்.
அதாவது சுசித்ரா அப்படின்னாலே விமர்சனத்துக்கு பேர் போனவங்க தான். எதனா ஒரு வெடியை தூக்கி போடுவாங்கப்பா, எதனா ஒரு திடீர்னு ஒரு புதிரை கலப்புவாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சுசித்ரா வந்து நம்ம வந்து ஊடகத்தையும் சரி சமூக வலைத்தளமும் சரி என்ன பண்ணாங்க, அப்படி அதிர வச்சிருந்தாங்க சுசித்ரா.
ம். ஆமா. ம்.
அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்து பயங்கரமா கிளம்பி இருந்தது. இன்னொரு விஷயத்த பகீர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சுச்சித் லீக்ன்றது த்ரிஷா பண்ணது தான், நாங்க பிராங்க் பண்றதா ஒண்ணு, த்ரிஷா தான் வந்து என்ன பண்ணாங்க இதை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாங்க.
ம்.
அது த்ரிஷாவும் வந்து என்ன பண்ணாங்க, ஏங்க நான் பாட்டு சும்மா போயின்னு இருக்கேங்க, என்ன ஏங்க வம்பு கேளுகிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பதிவிட்டாங்க. இன்னொரு விஷயம் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த விஷயங்களை அடங்கும் போது என்ன ஒரு விஷயம் என்ன பண்ணாங்கன்னா, அதாவது தன்னுடைய கணவர் கார்த்திக் குமார் இருக்கார்ல, அவர் வந்து ஓரின சேர்க்கையாளர் அப்படின்ற மாதிரி ஒரு பதில புதிர கலப்பி விட்டாங்க.
ம். ஆமா, ஆமா.
அதுல வந்து ஒரு தனுஷும் கார்த்திக் குமாரும் ஒரு ரூம்ல இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பகிர கலப்பி போட்டாங்க.
கேள்விப்பட்டோம். ம்.
இது வந்து பயங்கரமா தீயா பரவிச்சு.
ம்.
என்னப்பா ஒரு கணவரை பத்தி ஒய்ஃபை வந்து இது மாதிரி சொல்றாங்களே அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா போச்சு.
ம்.
ஸோ சுசித்ரா அப்படின்னாலே பொய்களை சொல்லியும் விமர்சனங்களை இது பண்ணியும் அதே போல வந்து புதுசா புதிர்களை போடுறதும் எதனா ஒரு பூகம்பத்தை கலப்பி விடுறதும் இது மாதிரி தான் அவங்க பேர் வாங்கியிருந்தாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ இது அப்படியே போயின்னு இருந்தது.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய ஓரினை சேர்க்கை கணவரான கார்த்திக் குமார் அப்படி இருக்காங்கல்ல, அவங்களுடைய அம்மா வந்து அவங்க வந்து உண்மையே இல்லாதவங்க, பொய்யே சொல்லுவாங்க, அவங்க கிட்ட உண்மையே இருக்காது.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அனாதை பிள்ளைங்களெல்லாம் அவங்க வந்து விற்பாங்க, வித்துருவாங்க.
ம்.
அதுல வந்து அவங்க ஏன் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னா, அந்த வித்த பணத்துல கவர்மெண்ட்டுக்கு பணம் செலுத்திடுவாங்க, கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்துருவாங்க, அதனாலே அவங்க அரெஸ்ட் பண்ணாம இருந்தாங்க.
ம். ம்.
அதுவும் இல்லாம நான் வந்து பயங்கரமா போராடின்லாம் இருந்தேன், இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில நான் மாட்டிக்கிட்டேனே, எனக்கு வந்து அங்கேருந்து வர்றதுக்கு நான் வந்து தினம் தினம் போராடின்னு இருந்தேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க, நான் ரொம்ப பித்தலாட்டம் பண்றவங்க, அவங்க அம்மாவும் அப்படிதான் பையனும் அப்படிதான் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா சரமாரியா வச்சு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் காட்டு தீ போல சமூக வலைதளங்கள பயங்கரமா பரவி இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் வரும், சுசித்ராக்கு என்னென்ன மாதிரி கண்டனங்கள் எழும்பும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
கரெக்ட் தான் தினேஷ். சுஜி அவங்க சுஜி லீக்ஸ் அப்படின்னு வந்து விட்டாங்க. அது ரொம்பவே வந்து வைரலா போச்சு. ஒவ்வொரு வீடியோயுமே அந்த அளவுக்கு வந்து அவங்க வெளியில சொல்லியிருந்தாங்க, அதை பத்தி பேசியிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆக்டரை பத்தியும் ஆக்ட்ரஸ் பத்தியும் ரொம்பலாம் வந்து அவங்க வல்கராலாம் பேச ஆரம்பிச்சாங்க. பட் இதெல்லாம் வந்து அவங்க எதுக்காக பண்றாங்க? ஒருவேளை இவங்களுக்கு பின்னாடி ஏதாவது பாஜக இருக்குமோ?
இல்ல பாஜக இருக்குமா தெரியல, இவங்க சமீபமா ஆளே காணாம போயிருந்தாங்க.
ம். ஆமா.
அதாவது கார்த்திக் என்ன சொல்லியிருந்தாரு, அவங்க மனநல பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அதனால அது மாரி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுனால சமீபமா ஆளே இல்லாம போயிருந்தாங்க.
ம். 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 ஆளே ஒரு மாதிரிதான் இருக்காங்க இப்ப வந்துக்குமே கூட.
இப்ப என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நான் இருக்கேன் அப்படின்றத காமிக்கிறதுக்காக புது புதுசா எதனா ஒண்ணு கொளுத்தி போடுவோமே அப்படின்றதுனால கொளுத்தி போட்டிருக்காங்க.
ம். ம்.
பார்ப்போம் எந்த அளவுக்கு இது வந்து பத்தி எரியுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.
சோ இப்ப அரசியலையுமே தாண்டி சினிமாலையுமே அரசியல்ல நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சோ இன்னும் போக போக என்னென்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆமா,
சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வுல நம்ம அரசியல் நிகழ்ச்சியில விவாதிப்போம்.
கண்டிப்பா அதுக்கு முன்னாடி மக்களாகிய நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.